ஃபார்ம்ல வந்து கேட்டிருக்கிறது வந்து
எங்க போனாலும் இவங்க இந்த பேர் விடுங்க.
திருமணம் இங்க கவுண்டர் கிளீன் பண்ணிக்கலாம்.
ஆ
இதுல வந்து கேட்டிருக்கிறது திருமணம் செய்து கொள்ள உடல் நலம் ஆரோக்கியமாக
எங்க ரெண்டாம் நம்பர் வாங்க, ரெண்டாம் நம்பர். ஆ மார்க்கு.
ரெண்டாம் நம்பர் பேர் சொல்லுப்பா. ஆதம
எங்க ரெண்டாம் நம்பர் ஆள் வரல
ரெண்டாம் நம்பர் பேர் சொல்லு. ஆ இல்ல
சொன்னீங்க.
அவங்க இல்ல, ரெண்டாம் நம்பர் தான் அந்த அண்ணன். உங்களை ரெண்டுன்னு சொல்லல உங்களை.
உங்களை சொல்ல இல்ல, அங்க ஏம்மா, அங்க என்ன பண்ணுவாங்க?
ஆ
இதோ வந்துட்டேன். உட்காரவா?
எங்க ஐயா அம்மா ஏம்மா. ஆ சரி சரி சரி. ஆ சரி.
மெதுவா மெதுவா.
எங்க இந்த பன்னெண்டு வந்தா வருஷம் வரட்டு. பன்னெண்டு வந்தா
நார்மலாக எடுத்துக்கலாம், நார்மலாக எடுத்துக்கலாம். பத்தாவது பொண்ணு வேணாலும் பொண்ணு எடுக்கலாம், மாப்பிள்ளை வேணாலும் மாப்பிள்ளை எடுத்துக்கலாம்.
என்று ஒரே நோக்கத்தில் நாங்கள் கடந்த ஆறு வருஷமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இதனோடு நாங்கள் மர்மம் செய்து கொடுக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நம்முடைய நோக்கம் எல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்க்கை துணையை ஏற்படுத்திக் கொடுப்பது என்பதை ஒரு அன்பானபடி நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சி மூணு மணி நமக்கு மூணு மணி நேரம் சரியாக மத்தியானம் மூணு மணிக்கு தான் முடியும். நிறைய பேர் வெளியூர்ல தான் வந்து கொண்டிருக்கிறாங்க. அனைவரையும் பதிவு செய்த பிறகுதான் விழா ஆரம்பமாகும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதுவரை அமைதி காக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாப்பிள்ளையெல்லாம் ஃப்ரெண்ட்ல வந்து உட்காருங்க, பெற்றோர்கள் பின்னால் உட்காருங்க.
எவ்வளவு பேர் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் சொல்லியிருந்த அந்த பதிவுப்பட்ட வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு பத்தரை மணி வரை பெயர் பதிவு செய்தல். ஏன்னா உங்களை பற்றிய தகவல்கள் எங்களுக்கு தெரிஞ்சாதான் உங்களுக்கு ஏற்ற மணமகன் மணமகளை நாங்கள் தேர்வு செய்து தர முடியும். எனவே பத்தரை மணி வரை நமக்கு பெயர் பதிவு செய்தல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அந்த பெயர் பதிவு செய்து முடிந்தவுடன் விழா முறையாக தமிழ்தாய் வாழ்த்தோடு ஆரம்பமாகும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை போல உள்ள மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு அழகு இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது, திறமை இருக்கிறது, படிப்பு இருக்கிறது. ஆனால் திருமணம் என்று வரும்போது அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய குடும்பத்துல மாற்றுத்திறனாளி பிறந்துட்டானே, உனக்கு என்னத்துக்கு பொண்ணு கட்டணும், உனக்கு என்னத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சில பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, அவங்களை ஒரு ஒதுக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் காணப்படுகிறது. இந்த நிலையை மாற்ற வேண்டும். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு உணர்வு இருக்கிறது, அவங்களுக்கும் ஒரு ஜெனரேஷன் வர வேண்டும். மாற்றுத்திறனாளினா அவங்க பாவப்பட்ட ஜென்மம் கிடையாது, அவங்க ஒதுக்கப்பட்ட ஜென்மம் கிடையாது. அவங்கெல்லாம் என்ன செய்யணும், அவங்களும் ஒரு ஜெனரேஷன் வரணும், அவங்களுக்கு ஒரு வாரிசு வரணும். அதே போல அவங்களும் சில உணர்வுகள் இருக்கிறது. அவங்களும் சமுதாயத்திலே தலை நிமிர்ந்து நடக்க எவ்வளோ சிரமத்துக்கிடையிலே நாங்கள் ஒரு விழிப்புணர்வு கொடுத்து தமிழ்நாடு அளவில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது பதினாலாவது நிகழ்ச்சி, ஆறு வருஷத்துல பதினாறாவது சுயவரம். இதுவரை கடந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நாங்கள் ஐம்பத்தி ஒரு ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறோம். நிறைய பேர் தெரியும், நான் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் தெரியும். ஆனால் இந்த தேனி மாவட்டத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்த போது எப்படி நடத்த போகிறோம், நம்ம எப்படியெல்லாம் இது பண்ண போகிறோம்னு சொல்லி பார்க்கும்போது தேனி மாவட்ட மாற்றுத்திறனாளி குரூப் ஒன்று இருக்கு. அந்த குரூப்ல இருந்தா நமக்கு பிரபாகரன் சார் அறிமுகமானாங்க. அவங்களோட சில விஷயத்தை சொன்னோம். அவங்க மூலமா சில விளம்பரங்கள்லாம் நாங்கள் தேனி மாவட்டம் ஃபுல்லாக போட்டிருக்கோம், தமிழ்நாடு ஃபுல்லாக போட்டிருக்கிறோம். எனவே எங்களுக்கு ஒரே நோக்கம், மாற்றுத்திறனாளிக்கு திருமணம் நடைபெற வேண்டும். அதான் எங்களுடைய நோக்கம், வேற எந்த நோக்கம் கிடையாது. ஏன்னா அவங்களும் நார்மல் மக்களை போல என்ன செய்யணும், இந்த சமுதாயத்திலே வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரே நோக்கத்துல தான் கலைந்த.
அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு தெய்வத்தாலாகாதனினும் முயற்சி தன்னை வருத்த குருவி தரும். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று.
ஆ சரி, உங்க பேரு? பரப்பட்டீங்கல்ல?
தாய் தமிழ் தமிழையும் வணங்கி, மாற்றுத்திறனாளிகள் நாம் அனைவர் பாதங்களும் தொட்டு வணங்கி, தேனி மாவட்ட மக்கள் மென்மேலும் அனைத்து வரங்களும் அனைத்து செல்வங்களும் பெற்று, மாற்றுத்திறனாளி என்பது நாம் சாதாரண ஒரு விஷயங்கள் அல்ல, நம்மால் அனைவராலும் முடியும் என்ற ஒரு மாபெரும் தன்னம்பிக்கையை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொருவரும் நம் சமுதாயம், நம் இல்லம், நம் பேரூராட்சி, நம் நகராட்சி, ஏன் நம் மாவட்டத்தை மாற்றுகின்ற அனைத்து திறமைகளும் கொண்டவர்கள் நாம். நாம் வந்து என்றுமே தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கக்கூடாது. நம்மால் இயன்றவரை நாம் பிறருக்கு உதவுவோம் என்ற ஒரு நல்ல சிந்தனையோடும் நல்ல கருத்தோடும் நல்ல பார்வையோடும் நல்ல மனிதநேயத்தோடும் நாம் நடந்து கொண்டே இருந்தால் நம்மை கண்டு பிறரும் அஞ்சுவார்கள். நாம் போகும் பாதை சரியான பாதை. அதனால் என்னோடு வயது பெரியவருக்கும் என்னில் வயது சிறியவருக்கும் என்னில் சமமான அனைவருக்கும் நான் சொல்வது என்னவென்றால், மனதைரியத்தை இழக்காதீர்கள். நம்மால் முடியும், நம்மால் மட்டும்தான் முடியும், நாம் தான் நல்லதை செய்ய பிறந்திருக்கிறோம். அந்த ஒரே நல்ல எண்ணத்தோடு மனிதர்கள் அனைவருடனும் சமமாக நினைத்து பாகுபாடு இல்லாமல் நாம் வாழ்நாளில் நல்-, நல்ல பாதைகளில் சென்றால் நாம் வெற்றி பெறுவது உறுதி. நமக்கென தமிழக அரசில் நிறைய இடங்கள் இருக்கின்றது. தமிழக அரசு நிறைய திட்டங்கள் செய்கிறது. நிறைய நபர்களுக்கு அது தெரியாமலே இருக்கிறது. அனைத்து திட்டங்களையும் சரியான நபர்களை கொண்டு நாம் தேடி அவை கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமைகளை பெற்று நாம் எல்லோரும் நலமாக வாழ நம்மை படைத்த தமிழ் கடவுளுக்கும் நம்மோடு வாழ்ந்த பெற்றோர்களுக்கும் மூலாதாரை வழங்கி என்னை பேச வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் மகத்தான நன்றி என தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களிடத்தில் என்ன இருக்குதோ அது இறைவன் தந்தது. உங்களிடத்தில் என்ன இல்லையோ அது இறைவன் தரப்போவது. ஹலோ, திரும்பவும் சொல்றேன். உங்களிடத்தில் என்ன இருக்குதோ அது இறைவன் தந்தது. உங்களிடத்தில் என்ன இல்லையோ அது இறைவன் தரப்போவது. எல்லா மாற்றுத்திறனாளியும் மாற்றுத்திறனாளிங்கிறது ஒரு தன்னம்பிக்கை உள்ளவர்கள். அவங்க தன்னம்பிக்கையால் எல்லா வளங்களும் எல்லாம் நிறைஞ்சவங்க. அவங்க அன்பு உள்ளவங்க, அவங்க இறைவனோட குழந்தைங்கள் அவங்கெல்லாம். அவங்க எல்லாரும் முன்னேறணும். இந்த அந்த சுயம்வர போட்டி நடத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த மன்றம் தந்தவங்க அந்த அனை அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. நான் ஒரு சின்ன பாட்டு பாடுறேன். கணபதியே எல்லா வளங்களும் தந்தருள்வாயாக. ஓம் பிரணவ பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம்.
மாவட்ட அமைப்பாளர் பாத்திமா, திருமதி பாத்திமா அவங்க வெளியே எழுதிட்டு இருக்காங்க. ட்ரீம்ஸ் இந்தியா தலைமை அமைப்பாளர் பரிமளா வெளியே இருக்கிறாங்க. சிவகங்கை சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர்கள் வடிவேல், ஆதமை, மஞ்சுளா அவங்களும் வெளியே உட்கார்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். சேலம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவிக்குமார் அவரும் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கர் வந்திருக்கிறார்கள். வாழ்த்துகிறோம். ஆனா நம்ம நிறைய பேரை கூப்பிடுறோம். ஆமா ஆமா. திருமதி அன்னலட்சுமிக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நமது ட்ரீம்ஸ் இந்தியா பரிமளா பரிமளா அவர்கள் வந்து சிறப்பு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு செய்யப்படுகிறது.
சார் அப்படியே இருங்க.
பாருங்க, பாருங்க.
வடிவேல் மன்றத்தில் பணி கேட்டுக்கொள்கிறேன். சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் வடிவேல் மாவட்ட சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர்.
மேல வாங்கம்மா, மேல நீங்க மேல வந்துடலாம். ஆதமைக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அங்க பாருங்க. அடுத்து மஞ்சுளா, சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் மஞ்சுளாக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஆ, ராமராஜ் வாங்க. ம்.
ரொம்ப சந்தோஷம்.
தேனி மாவட்டத்தில்
முழு ஒத்துழைப்பு.
திரு ஆர் ரவிக்குமார் டிரீம்ஸ் இந்தியா அவர்களை அவர்களை வருவதற்கென வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்து எங்கே வாழ்த்துறை அளிக்க வருகை தந்திருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்கள் சக்சம் தேசிய நலனார்வ அமைப்பு தேனி மாவட்ட தலைவர் ஏ எஸ் பிரபாகரன் சார் அவர்களை வருவார்கள் என வரவேற்றுக் கொள்கிறோம். அதோடு சக்சம் அமைப்பு திருமதி அன்னலட்சுமி அவர்களை வருவார்கள் என வரவேற்றுக் கொள்கிறோம். அதோடு சக்சம் பிரகாஷ் அவர்களை வருவார்கள் என வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்து சக்சம் அமைப்பு வீரலட்சுமி அவர்களை வருவார்கள் என வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்து இந்த விளம்பரத்தை பார்த்து எங்களோடு தொடர்பு கொண்டு பேசிய அருமை நண்பர் இந்து எழுச்சி அதாவது தேனி மாவட்ட தலைவர் ராமநாதன் சார் அவர்களை வருவார் என வரவேற்றுக் கொள்கிறோம். ஏன்னா நிறைய பேர் வருவேன்னு சொன்னாங்க, வரவில்லை. முதல் அறிமுகம். ட்ரீம்ஸ் இந்தியா தன்னார்வ தொண்டு நிறுவனம் ரெண்டாயிரத்தி எட்டுல அரசு பதிவு பெற்று இன்று பதினெட்டு வருஷத்தை தாண்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சேலம் மாவட்டத்தை தலைமையாக கொண்டு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் என்ன எங்களுடைய ஒரே நோக்கம் ஆரம்பித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் கடந்த ஆறு வருஷமா தான் திருமணத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். ஏன்னா மாற்றுத்திறனாளிக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் கவர்மெண்ட் செய்கிறது, ஆமா தனியார் அமைப்புகளும் செய்கிறது. ஆனா அங்க அம்மா அப்பா காலத்துக்கு பாதுகாப்பு யார், அவர் வாழ்க்கை தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அந்த லைஃப் எடுத்திருக்கிறோம். திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை எடுத்துக்கொண்டு இதுவரை கடந்த ஐந்து வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை ஐம்பத்தி ஐம்பத்தி ஒரு ஜோடிகளுக்கு நாங்கள் திருமணம் செய்து வைத்து இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். தேனி மாவட்டத்தில் இது முதல் முறை, இது ஆறாவது வருஷமாக.